இயேசு கிறிஸ்துவை குறித்து குரான் கூறும் சத்தியத்தை கவனிங்கள். மிக அருமையான வார்த்தைகள்லாம் இங்கே இருக்கிறது. அதில் நாம் முதலாவது பார்க்கும்போது அடிமையாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார் அப்படின்னு பைபிளில் இருக்குது. இரண்டாவது பாருங்க, அடியான் என்று சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து சொல்லும்போது நான் உங்களிடையில் ஒரு பணிவிடைக்காரனாக இருக்கிறேன்கிறார். அடுத்த மூணாவது பாருங்க, தூதர் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, இஸ்ரவேலர்களுக்கு அவர் தீர்க்கதரிசியாக வந்தார், உலகத்திற்கு அவர் ஒளியாக இருக்கிறேன் என்கிறார். நாலாவது பாருங்க, பரிசுத்த மகன் என்று சொல்லப்பட்டிருக்குது. யார் பரிசுத்தர் என்றால் கடவுள் ஒருவர் தான் பரிசுத்தர், அவரை பார்க்க முடியாது. அந்த பரிசுத்தர் இங்கே பரிசுத்த மகனாக, கடவுளின் மகனாக இங்கே பிறந்திருக்கிறார். அதாவது கடவுள் தான் மகனாக பிறந்தபடினால் அவரை கடவுளின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்குது. தவிர கடவுளுக்கு புதிய அவர் கல்யாணம் முடிக்கவில்லை, அதனால் அவருக்கு குழந்தைகள் கிடையாது. அவர்தான் மகனாக பிறந்திருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்குது மரியாளின் மகன். அஞ்சாவது பாருங்க, மரியாளின் மகன், அதாவது மனுஷனிடத்தில் பிறந்தபடினால் அவர் மரியாளின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் அவரை மனிதன் என்கிறார்கள். அடுத்தது ஆறாவது பாருங்க, அல் மசிக் என்று சொல்லப்பட்டிருக்கு. குரான் மூணாம் அதிகாரம் ப நாற்பத்தஞ்சாம் வசனத்துல அல் மசிக் இரட்சகர், கடவுள் ஒருவரே இரட்சகர், அந்த கடவுள் தான் பாவத்தை நீக்கி ரட்சிக்கக்கூடியவர். இந்த உலகத்துல எத்தனையோ இரட்சகர் வந்தாருங்க, ஆனா அவர்கள்லாம் பாவத்தை நீக்கக்கூடிய இரட்சகர் அல்ல. இயேசு கிறிஸ்து ஒருவரை பாவத்தை நீக்கக்கூடிய இரட்சகராக இருக்கிறார் என்பதற்கான குரான்லேயே ஆதாரம் இருக்குது. நான் அதற்கு அடுத்த வசனங்களை உங்களுக்கு காட்டுகிறேன். ஆறா ஏழாவது பாருங்க, அகிலத்தாருக்கு அத்தாட்சியானவர். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறார். அத்தாட்சியானவர் என்றால் முன்மாதிரி என்ற அர்த்தம். எல்லாருக்கும் முன்மாதிரியாக இந்த உலகத்தில் அவர் இருக்கிறார். அதாவது எட்டாவது பாருங்க, மறுமையின் அத்தாட்சியானவர். இயேசு கிறிஸ்து தான் மறுமையிலும் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர்தான் உயிர்த்தெழுந்தவர் முதலாவது, அவர்தான் தேவனாக தேவனுடைய இடத்தில் தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது ஒன்பதாவது பாருங்க, படைப்பாளனாக இருக்கிறார். குரான் மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, படைப்பாளன், ஒரு பறவையை களிமண்ணில் இருந்து படைத்த ஒரு படைப்பாளன் இயேசு கிறிஸ்து தான். குரான் அடுத்தது பத்தாவது பாருங்க, கண்காணிப்பாளன். அஞ்சாம் அதிகாரம் நூத்தி பதினேழு சொல்லப்பட்டிருக்குது, கண்காணிப்பாளனாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த பூமியில் இருக்கையில் கண்காணிக்கிறார். அவர் பரலோகத்தில் சென்று அவர் தான் அங்கேயும் கண்காணிப்பாளனாக இருக்கிறார். அடுத்த பதினொன்னாவது பாருங்க, பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்குது, அருளாளன் என்று சொல்லப்பட்டிருக்குது. இறைவன் ஒருவனை அளவற்ற அருளாளன். இங்கு யாரை குறித்து அருளாளன் என்று சொல்லப்பட்டிருக்குது? இயேசு கிறிஸ்து. ஏன்னா இயேசு கிறிஸ்து தான் யார்? பரிசுத்த மகன். பரிசுத்த மகன் என்றால் கடவுளின் மகன். கடவுள் தான் இங்கே மகனாக பிறந்தபடினால் அவர் அருளாளன் என்று சொல்லப்பட்டிருக்குது. பன்னிரெண்டாவது பாருங்க, மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல உயிர் கொடுப்பவர். உயிர் கொடுப்பவர் என்றால் ஒரு களிமண்ணை பறவையாக உண்டாக்கி அதில் அவர் ஊதுகிறார், அது உயிர் பெறுகிறது. அதனால்தான் அவருக்கு உயிர் கொடுப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தால பாருங்க, மரித்தோரை எழுப்பக்கூடியவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. பதிமூணாவது மரித்தோரை எழுப்பக்கூடியவர், அதாவது மறுமை நாளுக்கு போவதற்கு மரித்த அனைவரையும் எழுப்பக்கூடியவர் யார் தான்? கடவுள் தான். இங்கே அந்த கடவுள் இங்கே மனிதனாக பிறந்தபடினால் அவர் மரித்தோரை அவர் மரித்தோரை எழுப்பினார். அடுத்தல பதினாலாவது பாருங்க, இறைவனின் வார்த்தையாக இருக்கிறார். இறைவன் தான், இறைவனை காண முடியாது. அவர் தன் வார்த்தையினால்தான் நானே இறைவன் என்று தன்னை வெளிப்படுத்தினார். அந்த வார்த்தையாக தான் யார் இருக்கிறார்? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த வார்த்தை தான் இந்த உலகத்தை படைத்தது, இந்த உலகத்தை நியாயந்தீர்க்க போகிறது. அந்த வார்த்தை தான் இறைவனாகவும் இருக்கிறது. அஞ்சாவது பாருங்க, கடவுளாக இருக்கிறார். ஏன் கடவுளாக இருக்கிறார் என்றால் குர்ஆன் மூணாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சாம் வசனத்துல ஈசாவை உம்மை என்னளவில் உயர்த்தி கொள்வேன்கிறார். அதே வசனத்தை எங்க நிறைவேற்றினார் என்றால் குர்ஆன் நாலாம் அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி எட்டுல என்ன அளவு என்றால் கடவுளின் அளவு என்றால் கடவுளாக இருப்பது தான் அவருடைய அளவு. இங்கே இயேசு கிறிஸ்து நாலாம் அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி எட்டுல கடவுளின் அளவில் கடவுளாக இருக்கிறார். அதான் கடவுளுடைய அளவு எது? கடவுளாக இருப்பது. அதனாலதான் கடவுளாக இருப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாவது பாருங்க, பாவத்தை நீக்கி தூய்மையாக்கக்கூடியவர் என்று சொல்லப்பட்டிருக்குது. பதினேழாவது, இறைவனிடமிருந்து வந்த சத்தியம் யார் தான்? அவர்தான். இறைவன் தான் சத்தியமாக இருக்கிறார். அந்த சத்தியம்தான் இங்கே இறைவனாக, இங்கே மனிதனாக, இங்கே அடிமையாக, தூதராக, இங்கே பரிசுத்த மகனாக பிறந்திருக்கிறார். அடுத்தல பதினெட்டாவது பாருங்க, இறைவனின் அனுமதியை பெற்றவர். இறைவனுடைய அனுமதியை பெற்றவர் எவர் தான்? யார் தான்? இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா பறவை இறைவனின் அனுமதியை பெற்றுதான் உண்டாக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். அந்த இறைவனின் அனுமதியை கொண்டவர் யார் தான்? இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். பத்தொன்பதாவது பாருங்க, வேதங்களை மெய்ப்பிக்கிறார். தௌராத்தில் உள்ள வேதங்களை யார் தான் மெய்ப்பிக்கிறாராம்? வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து தான் யார்? இறைவனுடைய வார்த்தை. இறைவனுடைய வார்த்தையை இறைவனுடைய வார்த்தை தான் மெய்ப்பிக்க முடியும். பாவம் செய்யாதே என்றால் நாம் பாவம் செய்யதான் செய்வானால், இறைவனுடைய வார்த்தை பாவம் செய்யாதே என்றால் அந்த கட்டளையை இறைவனுடைய வார்த்தை தான் நிறைவேற்றும். அடுத்த இருபது பாருங்க, பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த இருபத்தி ஒன்னாவது பாருங்க, இம்மைக்கும் மறுமைக்கும் இறைவனுக்கு நெருங்கி இருக்கிறவராக இருக்கிறார். அதாவது இறைவன் இவர்தான் இறைவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். இறைவனுடைய வார்த்தை யாருக்கு நெருங்கி இருக்கும்? இறைவனோடு தான் நெருங்கி இருக்கும். ஏன்னா இறைவன் சத்தியமானவர். அந்த சத்தியமும் வார்த்தையும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதனாலதான் இறங்கி நெருங்கி இருப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்குது. இருபத்தி ரெண்டு பாருங்க, நல்லொழுக்கமுடையவர். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நல்லொழுக்கமுடையவர். அவர் தான் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். இருபத்தி மூணாவது பாருங்க, அம் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல ஒளியானவர் என்று சொல்லப்பட்டிருக்குது. இறைவன் ஒருவரே ஒளியானவர். அந்த ஒளியானவர் இங்கே பரிசுத்த மகனாக பிறந்தபடினால் இவர்தான் ஒளியானவர் என்று சொல்லப்பட்டிருக்குது. இருபத்தி நாலாவது பாருங்க, கடவுளின் ஆத்துமா உடையவராக இருக்கிறார். இவர்தான் பரிசுத்த மகனாக இருக்கிறபடியால் கடவுளின் ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்கும்? பரிசுத்த ஆத்மாவாக இருக்கும். அதனாலதான் இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டு எண்பத்தி ஏழு ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணுல பரிசுத்த ஆத்மா உடையவராக இருக்கிறார். அடுத்து இருபத்தஞ்சாவது நம்பர் பாருங்க, அஞ்சு நூத்தி பத்துல கடவுளின் ஆவி உடையவராக இருக்கிறார். கடவுளின் ஆவி பரிசுத்த ஆவியாக இருக்கும். அந்த ஆவியை உடையவராக தூய ஆவியா இருக்கும். அந்த தூய உயிராக தான் இருக்கும். அந்த உயிரை உடையவராக தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இருபத்தாறாவது பாருங்க, நேர் வழியாக இருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது. இவர்தான் நேரான வழியாக இருக்கிறார். இவரை தவிர வேற வழி கிடையாது. இவரே வழியாகவும் சத்தியமாகவும் ஜீவனாகவும் இருக்கிறார். இருபத்தி ஏழாவது பாருங்க, மரித்து எழுந்தவராக இருக்கிறார். குர்ஆன் மூணாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது. இவரை கண் இவரை என்ன செய்வாராம்? கைப்பற்றுவேன், இன்னும் என்னிலே உயர்த்திக் கொள்வேன். அதாவது கைப்பற்றுதல் என்றால் மரணிக்கை செய்தல். அதற்கு ஆதாரமாக இயேசு கிறிஸ்துவே தன்னை இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்றாரு? கடவுள் என்னை கைப்பற்றினார். இந்த வார்த்தையை இறைவன் நிறைவேற்றி விட்டார். அஞ்சுன்னு சொல்லி ஆஹ் இரு அஞ்சு நூத்தி பதினேழுல சொல்கிறார், இறைவன் என்னை கைப்பற்றினார் என்று. அடுத்த இருபத்தெட்டு பாருங்க, தொட்டிலில் குழந்தையில் பேசினார். ஏன்னா இவர் பரிசுத்த மகனாக இருக்கிறபடினால் இவர் தொட்டில இருந்தாலும் பேசுவார், கருவில இருந்தாலும் பேசுவார், எங்க இருந்தாலும் இவர் யார் தான்? கடவுள் தான். இருபத்தொன்பதாவது பாருங்க, அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வராக நமக்கு இந்த பூமியில் வந்திருக்கிறார். முப்பதாவது பாருங்க, சத்தியத்தை கொண்டு வந்திருக்கார். இவர் தான் சத்தியமாகவும் இருக்கிறார், சத்தியத்தை கொண்டு வந்தவரும் இவர் தான். ஏன்னா இவர் தான் வார்த்தை, வார்த்தையானவர் சத்தியமுடையவராகவும் இருக்கிறார், சத்தியத்தை கொண்டு வந்தவரா கொண்டு வந்தவராகவும் இருக்கிறார். முப்பத்தி ஒண்ணு பாருங்க, நாலு நூத்தி எழுபதுல ஈசாவை விசுவாசித்த என்னதாகிறதா? என்னது உண்டாகிறது? நன்மை உண்டாகிறது. ஆமென். முப்பத்தி ரெண்டாவது பாருங்க, ஈசாவை விசுவாசித்தால் இரக்கமும் கிருபையும் நம்முடைய இருதயத்தில் உண்டாக்குகிறார். இதுதான் ஈசாவை குறித்து சொல்லப்பட்ட ஒவ்வொரு சத்தியம், குரான்ல சொல்லப்பட்ட மெய்யான சத்தியம். இந்த சத்தியத்தை விட்டு நாம் விலகினால் நிச்சயமாகவே நாம் எங்கே சென்று விடுவோம்? வேதனையை அடைவோம், நெருப்பில் போடப்படுவோம். குரானில் இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொண்டு விசுவாசித்து நாம் நன்மை உடையவராக மாற வேண்டும். அவருடைய கிருபையும் இரக்கமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை நாம் இன்று அறிந்து விசுவாசிப்போம். Thank you. God bless you.